இப்போ வந்து SM cattle ஃபீட்னு சொல்லி ஒரு தீவனம் நம்ம கொடுத்துட்ருக்கு.
ம்.
இப்போ 1.5 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
நல்லா இருக்குது அந்த தீவனம், ஃபீடு நல்லா இருக்குது.
ஆ ஆ
மாடுகளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ம்.
பால் கறவைத்திறனும் அதிகமாக வருது.
பாலோட ஃபேட்டஸ்னஃப்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்கு? ரேட் எவ்வளோ வருதுங்க?
ரேட்டு 38 ரூபா 39 ரூபாய்க்கு வருதுங்க.
38 39 ரூபாய்க்கு வருது. இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வந்து இருந்துச்சுங்க?
இதுக்கு முன்னாடி தீவனம் பார்த்தீங்கன்னா 31 ரூபா 32 ரூபாய்க்கு தான் வரும்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஒரு வருஷமாக இதை பயன்படுத்திட்டு இருக்கதா சொல்லியிருக்கீங்க. நம்ம மாடுகள் வந்து சரியான நேரத்துக்கு வந்து பருவத்துக்கு வருதுங்களா?
ஆமாங்க. ஆ,
பருவத்துக்கு வருதுங்க. சென ஊசியெல்லாம் எப்படி நிற்கிறாங்க?
சென்னை ஊசியில் ஒரு டைம் போட்டாலே நின்றுக்கிறேன்.
ஒரு டைம் போட்டாலும் நின்றுடுது. இப்போ 10 10 கறந்துட்டு இருக்காங்க.
இப்போ 10 10க்கு மேலே கறக்குதுங்க.
ஆஹா. கண்ணு போட்டு எத்தனை கண்ணு போட்டு 40 நாள் ஆகுது.
கன்று போட்டு 40 நாள் ஆகுது. ம், ஆமாம்.
10 10 இப்போ கறந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தீவனம் வச்சு சாப்பிட்டாங்க இல்லைங்களா?
இந்த எப்படி சாப்பிட்ருக்காங்கன்னு பாருங்கள்.
ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. SM cattle feed இல்லைங்களா?
அதை டப்பாவை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
என் பேர் சரவணண்ணா.
என்ன ஊருங்கண்ணே?
இது திண்டுக்கல் மாவட்டம் சந்தமநாயக்கன்பட்டி.
சரிங்க. இப்போ நம்மகிட்ட வந்து எத்தனை மாடுகள் வந்து இருக்குங்கண்ணே?
10 மாடு இருக்குண்ணா.
எத்தனை வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க மாடுங்க?
5 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன்.
5 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்க. மாடுகளுக்கு வந்து தீவனங்கள் வந்து ஒரு இன்றியமையாத ஒன்றும் இல்லைங்களா? அடர் தீவனம் வந்து நம்ம பார்த்து சரியான ஒரு தீவனமாக செலக்ட் பண்ணி போடணும்.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அடர் தீவனம் வந்து பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க.
ஆமாங்க
இப்பயும் வந்து அடர் தீவனம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ பயன்படுத்திருக்க அடர் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குறதால பாலோட ஃபேட் எஸ்என்எஃப் வந்து அதிகமாக இருக்குது, பாலோட கறவை திறனும் நல்லா இருக்குது.
அதிகமாக.
அதே போல் மாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு இளைக்காமல் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம்.
ஆமாங்க.
என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க? இது எத்தனை வருஷமாக கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து SM cattle ஃபீட்னு சொல்லி ஒரு தீவனம் நம்ம கொடுத்துட்ருக்கு.
ம்.
இப்போ 1.5 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
நல்லா இருக்குது அந்த தீவனம், ஃபீடு நல்லா இருக்குது.
ஆ ஆ
மாடுகளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ம்.
பால் கறவைத்திறனும் அதிகமாக வருது.
சரிங்க.
நல்லா இருக்குது.
சரி. இப்போது நம்மகிட்ட வந்து 10 உருப்படி மாடுகள் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
மொத்தம் எத்தனை உருப்படி வந்து இப்போ கறவையில் இருக்குங்கண்ணே?
இப்போ வந்து 7 இருக்குங்கண்ணா.
7 இருக்குங்க.
ஆ,
டோட்டலாக எவ்வளோ ஒரு நாளைக்கு வந்து பால் கலெக்ஷன் ஆகுதுங்க?
ஒரு நாளைக்கு 85 லிட்ரு.
85 லிட்டர் 7 மாட்டில் வந்து கலெக்ஷன் ஆகிட்டு இருக்குங்க. பாலோட ஃபேட்டஸ்னஃப்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்கு? ரேட் எவ்வளோ வருதுங்க?
ரேட்டு 38 ரூபா 39 ரூபாய்க்கு வருதுங்க.
38 39 ரூபாய்க்கு வருது. இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வந்து இருந்துச்சுங்க?
இதுக்கு முன்னாடி தீவனம் பார்த்தீங்கன்னா 31 ரூபா 32 ரூபாய்க்கு தான் வரும்.
ஆ.
சரிங்க சரிங்க.
அந்த குச்சி தீவனம்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபேட்டு ஒன்று ஃபேட்டு அதிகமாக வந்துச்சுன்னா எஸ்என்எஃப் குறையா இருக்கும், எஸ்என்எஃப் அதிகமாக வந்துச்சுன்னா ஃபேட்டு குறையா வரும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ ஈக்குவலாக கரெக்டாக வருது, கரெக்டாக வருதுங்க.
கரெக்டாக வருதுங்க. ஆ ஆ. சரி, இந்த தீவனத்தை வந்து அப்படி என்ன கலந்துருக்காங்கன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா?
இந்த தீவனத்தில் பார்த்தீங்கன்னா சோயா புண்ணாக்கு, மக்காச்சோள புண்ணாக்கு,
ம் ம்
கோதுமை தவிடு எல்லாமே கலந்துருக்கு.
ம் எல்லாமே.
நல்லா இருக்குது, மாடு ஆரோக்கியமாக இருக்குது. மினரல் மிக்சரு எல்லாமே அதுக்கு கால்சியம் அனைத்தும் அதில் தேவையான அனைத்தும் கலந்துருக்கு இதில், இந்த ஃபீடில்.
ஆஹா ஆஹா.
அதனால் இது நல்லா இருக்குது, மாடுகளுக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, கறவை திறனும் நல்லா இருக்குது.
ம் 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 சரி, இது வந்து பொதுவாக வந்து யூரியா யூரியா வந்து தீவனத்தை வந்து கலக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்
கலந்தாதான் பால் கறக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தீவனம் மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இதில் வந்து தீவனங்கள் இந்த தீவனத்துல வந்து யூரியா கலக்குறாங்களா?
ஆமாங்க. இதில் யூரியா கலப்படம் இல்லைங்க.
இதில் யூரியா கலப்படம் இல்லை. சரி, இப்போ நீங்கள் ஒரு வருஷமாக இதை பயன்படுத்திட்டு இருக்கதா சொல்லியிருக்கீங்க. நம்ம மாடுகள் வந்து சரியான நேரத்துக்கு வந்து பருவத்துக்கு வருதுங்களா?
ஆமாங்க. ஆ ம் சென்னை ஊசியில் ஒரு டைம் போட்டாலே நின்றுக்கிறேன்.
பருவத்துக்கு வருதுங்க. சென ஊசியெல்லாம் எப்படி நிற்கிறாங்க? ஒரு டைம் போட்டாலும் நின்றுடுது.
ம்
சரிங்க. அதிகமாக நம்ம பண்ணையில் வந்து கறவை வந்து அதிகமாக உள்ள மாடு எத்தனை மாடுகள் இருக்குங்க?
அதிகமாக கறவை ஒரு 4 மாடு இருக்குண்ணா.
4 மாடு. ஒரு ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்குறாங்க?
4 மாடு. ஒரு மாடு வந்து ஒரு நேரத்துக்கு 11 12 அந்த மாதிரி கறக்கும்.
நேரத்துக்கு 11 12 கறக்குறாங்க. பட் ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரு கிராஸ் பீடு மாடை தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ இவங்க இவ்வளோ கறக்குறாங்களா?
ஆமாம், இந்த தீவனம் தான் நம்ம கொடுக்குற தீவனம் தான் அப்படி.
ஆ ஆ ஆ. இந்த தீவனம் கொடுத்த பிறகு கறக்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே கொடுத்த தீவனம் கொடுக்கும்போது எவ்வளோ பால் கறந்தாங்க?
கறவை கம்மியாக தான் வந்துச்சு, 10க்கு கீழே தான் வந்துச்சு.
கறவை கம்மி.
இப்போ இந்த தீவனத்தை நம்ம தீவனம் கொடுக்கறதுக்கப்புறம் கறவை அதிகமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ஆ சரி, இப்போ அந்த தீவனம் வந்து என்ன அளவு வந்து கொடுப்பீங்க ஒவ்வொரு மாட்டுக்கும்?
ஒரு லிட்டர் பாலுக்கு 400 கிராம் ரேஷியோ.
1 லிட்டர் பாலுக்கு 400 கிராம்.
400 கிராம்.
ஆ ஆ. இது இப்படி தான் கொடுப்பீங்க.
20 லிட்டரு கறக்குது அப்படின்னா அதுக்கு 8 கிலோ.
சரிங்க. என்ன முறையில் கொடுக்குறீங்க? தண்ணி ம் ம்
காலையில் 4 கிலோ, சாயந்தரம் 4 கிலோ. நம்ம அதை வந்து செர்லாக்கு மாதிரி பெரட்டி வச்சுருவோம். அப்படியே தண்ணியில் இல்லை பியூர் அப்படியே வரலாவே கொடுத்து சாப்பிட வச்சு பச்சை தண்ணி தான் குடிக்க வைக்கிறோம்.
தண்ணியில் வந்து ஒரு மாதிரி கூழ் ஆஹா ஆஹா. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு தன்மையாக இருக்கும். ஸோ மாவு அப்படி ம் ம்
லேசாக தண்ணி தெளித்து அதை நம்ம ஒரு மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட வச்சுருவோம்.
ஓகே. ஆ ஆ. ம் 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 ம்
அது சாப்பிட்டு பச்சை தண்ணி தான் தேவைக்கு தான் பார்த்துக்குங்க.
ஆஹா.
பச்சை தண்ணி தான் குடிக்குது, பச்சை தண்ணி தான்.
வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான். ஆஹா. மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வச்சு அந்த தீவனத்தில் நிறைய தண்ணி வச்சு வயிறு மாட்டு வயிறு ஃபுல்லாக ரப்புவாங்க. ஸோ ஒரு மாதிரி மாடு வயிறே பானை மாதிரி இருக்கும்.
இல்லை, இந்த நம்ம மாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியாது.
ஆஹா.
எந்த ஒரு மாட்டை பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரி தெரியாதுங்க.
ம் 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 ஆஹா.
அது தேவைக்கு தான் சாப்பிடணும், நம்ம வலுக்கட்டாயம் அதை கொடுக்கக்கூடாதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது தேவைக்கு சாப்பிட்டுட்டு பச்சை தண்ணி தான் குடிக்குது.
ம் ம் சரிங்க. பொதுவாக வந்து மாட்டு பண்ணையில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கோட்டை விட்டுருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் இதில் ஏதாவது எப்பா இப்படி போனால் மாடு நஷ்டமாகும்பா, பால் சரியாக கறக்க மாட்டேங்குது, பால் ரேட் வர மாட்டேங்குது, இல்லைனா இந்த மாடு இப்போ தொழிலே யாரும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆரம்பத்தில் அது மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆரம்பத்தில் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
நிறையா வந்து லாஸ் ஆகிருக்கு.
ம் ம்
சரியான தீவனம், இதுக்கு என்ன தீவனம் கொடுக்கறதுன்னு தெரியாமல் ஒரு முறை இல்லாமல் செஞ்சு அது ஒரு 2-3 மாடு லாஸ் ஆகிருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இப்போ வர வர பரவாயில்ல, இது நல்லா முன்னேற்றம் தான்.
ஆஹா.
சைலேஜ் கொடுக்குறோம், இந்த தீவனம் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
நம்ம கோப்போர் பசுந்தீவனம் கொடுக்குறோம்.
ம்.
அதை நம்ம இதே முறையாக கற்றுக்கிட்டு செஞ்சால் எல்லாமே ப்ராஃபிட்டு தான்.
ஆ ஆ. சைலேஜ் ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அது ஒரு மாட்டுக்கு ஒரு 12 கிலோ 13 கிலோ அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறோம்
12 கிலோ, 13 கிலோ. சரிங்க. இப்போது 38 ரூபான்னு பால் ரேட் வந்து போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு நாளைக்கு 80 லிட்டருங்களா? ஒரு நேரத்துக்கு 80 லிட்டருங்களா?
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 80, காலையில் 40, சாயந்தரம் 40 அந்த மாதிரி. ஸோ டோட்டலாக 80 லிட்டர் வந்து 3040 ரூபா வந்து டோட்டலாக வருதுங்க.
ம் ம் ஆமாம்.
அவரேஜாக வச்சுக்கலாம், இது 3000 ரூபா வச்சுக்கலாம்.
ம்
ஸோ இந்த 3000 ரூபாயில உங்களுக்கு எவ்வளோ செலவுகள் வந்து அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்களா?
ம் பாதிக்கு பாதி செலவாகும்.
பாதிக்கு பாதி செலவாகும். ஸோ கையில் காசு நிற்குதுங்களா?
ம்
சரி, இப்போது இது வந்து நம்ம ஜென்ரலாக சொல்கிறது தான், ஒரு வேளை மாட்டுக்கு ஒரு வேளை நமக்கு அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும்.
ஆமாம்.
பட் இது வந்து எல்லா இடத்துலையுமே சாத்தியம் கிடையாது. நீங்கள் சாத்தியம் அப்படின்னு சொல்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் 5 வருஷம் தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறீங்க.
இல்லை, மாடு நாங்கள் அப்பா காலத்துலேருந்து முன்னாடி இருந்து இருந்துச்சு.
ம் ம்
இதை வந்து மாட்டு பண்ணையாக நம்ம ஆரம்பித்து இப்போ ஒரு 4-5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதில் ஒரு வருஷம் வந்து ப்ராஃபிட்டாக நமக்கு தெரியலை.
ம் ம்
நிறையா அது கற்றுக்கிறாம நிறையா போட்டு தீவனம் என்ன போடுறோம், என்ன குச்சி தீவனம் கொடுக்குறோம் என்னன்னு தெரியாமல் பண்ணி லாஸ்ட்லாம் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் முறையாக கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு பண்ணும்போது இப்போ பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
ஆஹா. சரிங்க. அப்போ முழுக்க முழுக்க இப்போது இந்த பாலோட லிட்டர் வந்து அதிகரிச்சது, ப்ளஸ் வந்து ஃபேட்டஸ்ட் வந்து அதோட ரேட் வந்து அதிகரிச்சது இந்த SM cattle feed இவங்க கிட்ட வாங்கின பிறகு தான்.
ஃபேட் எஸ்என்அப்பும் நல்லா நல்லா வருது, நல்லா வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம். SM cattle feed
சரி, அது சரியான தீவனங்களா? சும்மா ஜஸ்ட் நம்ம வீடியோக்காக பேச தேவையில்ல, பட் நாமளுமே ஃபேக்ட்ரியுமே பார்த்தா நல்லா தான் தயார் பண்ணுறாங்க.
நல்ல தீவனம், நல்ல தீவனம்னா நம்ம ரெஃபர் பண்ணலாம், எல்லாத்துக்கும் நான் ரெஃபர் பண்ணலாம்.
ஆஹா.
நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் 1.5 வருஷமாக.
ம் ம்.
இதனால் ப்ராஃபிட்டு தான், லாஸ்லாம் கிடையாது, நல்லா இருக்குது.
ஆஹா. ம். நல்லா இருக்கு.
ம்
ஆஹா. சரிங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாதிரி கூழ் பதமாக தான் வைக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து 400 கிராம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
400 கிராம் ரேஷியோவில் 10 லிட்டரு கறக்குதுன்னா 4 கிலோ, அதை காலையில் 2 கிலோ சாயந்தரம் 2 கிலோவாக பிரித்து கொடுக்கணும்.
ஆஹா.
அது தேவைக்கு பச்சை தண்ணி குடிச்சிக்கிறது.
ம் ம்.
நான்
சரிங்க. இப்போ மாடுகள் வந்து எந்த மாதிரி மாடுகள் வந்து தேர்ந்தெடுத்தா நம்ம பண்ணையில் வந்து ப்ராஃபிட் வருங்க?
HF.
HF.
ம்
So original HF சொல்கிறீங்களா, கிராஸ் பீட் HF சொல்கிறீங்களா?
கிராஸ் பீடு நம்ம கிளைமேட்டுக்கு கிராஸ் பீடு செட் ஆகும்.
ஆ ஆ.
ஒரிஜினல்னால் அது பண்ணலாம்.
ம்
நம்ம கிளைமேட்டுக்கு வந்து வெயில் அதிகமாகவும் வருது நம்ம, அதனால் கொஞ்சம் கிராஸ் பீடு தான் நமக்கு செட் ஆகுது.
ம் ம். சரிங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் பாலுமே கிராஸ் பீடு மாடே 12 லிட்டர் வந்து ஒரு நேரத்துக்கு வந்து பால் கறக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம். ம் ம்
நீங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு HF மாடு இப்போ நம்ம ரீசன் போன மாட்டு பண்ணையெல்லாம் பார்த்தா ஒரு தரமான ப்ரீடெல்லாம் செலக்ட் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அவங்கெல்லாம் ஒரு நேரத்துக்கு வந்து 15 அந்த மாதிரி கறக்குதான பாசிபிலிட்டி இருக்குது. அதை ஏன் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கல? அது ஏன் வெயில் செட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க?
நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தானே நான் மாடு ஒவ்வொன்றும் செட் பண்ண முடியும்.
ம் ம்
ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி.
ம் ம்
ஒரிஜினல் ஹெச்எப்லாம் வச்சுருக்காங்க, இருக்குது, இல்லைன்னு சொல்ல, நம்ம ஏரியாவிலையும் இருக்குது.
ம் ம்.
நம்ம கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி, இது பராமரிப்பு நம்ம கொஞ்சம் கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆஹா.
இன்னும் வந்து இப்போ பண்ணையை வந்து முழுசாக நம்ம ரன் பண்ணலை.
ம் ம்.
நம்ம விவசாயமும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு இருக்கனால நம்ம ஒரு கிராஸ் பிரீடு தான் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்.
ஆ.
இது வந்து நோய் பார்த்திங்கன்னா இதில் நோய் கம்மி, நோய் மேலாண்மை ரொம்ப கம்மி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறனால.
ம். ம். ஆ. ம்.
ஒரிஜினல்னால் கொஞ்சம் அதுக்கு இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக செலவழிக்கணும்.
ம். ம்.
ஆனால் ப்ராஃபிட்டு தான்.
ப்ராஃபிட் தான்.
ஆ
சரிங்க. இப்போ நம்ம பண்ணையில் மடி நோய் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்குங்களா?
இல்லை இல்லை இல்லை.
வயிறு உப்பசம் அந்த மாதிரி ஏதாவது, காய்ச்சல் ஏதாவது வந்திருக்குங்களா?
ஆஹா,
இப்போ கடந்த உங்களுக்கு நல்லா இதில் கற்றுக்கிட்ட அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
அது ஆரம்பத்தில் வந்துச்சு, மடி நோயெல்லாம் வந்துச்சு, அம்மையெல்லாம் வந்துச்சு.
ஆரம்பத்தில் வந்திருக்கும்.
இப்போ கரெக்டான வேக்சின் கொடுத்துட்றாங்க, கவர்மெண்ட்லேருந்து பண்ணிடுறாங்க, வேக்சின்லாம் போட்டுறாங்க.
ம். ம்.
மாடுகளை வந்து நம்ம ரெண்டு நேரம் ஒரு நேரம் தினசரி கழுவிடுறோம்.
ம். ம்.
அதனால் வந்து நோயெல்லாம் அதிகம் இல்லை.
ம். ம். சரிங்க, சரிங்க, சரிங்க. புதுசாக வரவங்க நம்ம அந்த SM cattle feed வந்து வாங்கலாமா எப்படிங்க?
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம், 100% வாங்கலாம்.
ஆ. ம். ம்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
ம்.
சரிங்க. அண்ணே, இப்போ நம்ம என்ன தீவனங்கள் வந்து கொடுக்குறது அப்படின்ற மாதிரி முழு தகவல் வந்து எங்களுக்காக சொல்லிட்டீங்க.
அண்ணா. ஆமாண்ணா.
மாடுகள் வந்து பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்குங்கண்ணே. அதெல்லாம் என்னென்னலாம் பண்ணுறீங்க, எப்படியெல்லாம் பராமரிக்கணும்ண்ணே?
ம், சொல்லுங்கள். மாடுகளுக்கு தீவனம் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கலப்பு தீவனம், அது போக சைலேஜு, பசுந்தீவனம்.
சரிங்க. ம். ம். சரிங்க. ஸோ தீவனங்கள் வந்து இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதை தாண்டி நம்ம பண்ணையில் வந்து உடம்பு சரியில்லாமலாம் இல்லை இல்லைங்களா? ஆரம்பத்தில் இருந்துச்சு, இப்போ எதுவும் இல்லை.
எந்த மாடும் அப்படி கிடையாதுங்க, இது வரைக்கும் கிடையாதுங்க.
அதனால் இப்போ என்ன பராமரிப்புன்னு சொல்கிறதுக்கு கூட இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கும் இல்லை.
ஆ
எப்பா இட்டாப்பா சாதாரணமாக தீனி போடுறோம், கட்டி வைக்கிறோம், ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு வேளை குளிக்க வைக்கிறோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ.
இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. ஆ சரிங்க, சரிங்கண்ணா.
அந்த கிளைமேட் மாறும்போது கரெக்டான டயத்துக்கு கவர்மெண்ட்டில் நம்ம கொடுக்குற வேக்சினை போட்டுறோம்.
ம். ம்.
அவங்க வந்து இப்போ வேக்சின் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆஹா.
அதனால் நல்லா இருக்குது மாடு.
சரிங்க.
நம்ம தினசரி அதை பராமரிக்கிறனால நமக்கு அதுக்குள்ளே இருக்கிறனால என்ன ஏதுன்னு தெரியுது.
ம். ம்.
எந்த நோய் மேலே நோய் எதுனாலும் உடனே கண்டுபிடிச்சி நம்ம வைத்தியம் பண்ணிடுறோம்.
ம். ம். சரிங்க.
அதனால் இதில் வைத்திய செலவுன்னு எதுவும் கிடையாதுங்க.
ம். ம்.
செரிமான கோளாறு தான். ஃபீடு மாற்றி கொடுத்தோம்னா தான் செரிமான கோளாறு வரும்.
ம். ம்.
ஃபீடு நல்ல ஃபீடுனால செரிமான கோளாறு பிரச்சனை கிடையாதுங்க.
ம். ம்.
நல்லா இருக்குது.
சரிங்க.
பால் திறனும் அதிகமாக இருக்குது, ஃபேட்டேஷனப்பும் நல்லா இருக்குது, மாடு ஆரோக்கியமாக இருக்குது.
ம். சரிங்க. ஓகே. அண்ணா, இப்போ அந்த டப்பாவில் தான் நீங்கள் தீவனங்கள் எடுத்து கொடுப்பீங்களா?
ஆமாங்க.
சரிங்க. என்ன அளவு எடுப்பீங்கண்ணா எதுவும் சொல்லிவிடுங்க.
இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அளவு பார்த்துக்குங்க.
ஆ. ஒவ்வொரு டைம் அளவு வச்சு தான் போடுவீங்களா, இல்லை தோராயமாக இதுதான் அப்படின்ற மாதிரி?
இல்லை தோராயமாக இதில் போட்டுக்கிடுவோம்.
ஆஹா. ஸோ இது வந்து 700 கிராமுங்களா இப்போ?
ஆமாங்க.
ம். ம்.
இதில் ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு
சரிங்க.
2
3
4
4
4.5.
4.5.
ம்.
சரிங்க. 4.5னா 14, 2 800, ஒரு 3 கேஜி இல்லைங்களா?
இப்போ ஒரு நேரத்துக்கு 3 கேஜி ஒரு மாட்டுக்கு.
சரிங்க. ஒரு மாட்டுக்கு 3 கேஜி வைக்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இப்போ ஒரே டைமில் எத்தனை மாட்டுக்கு வைப்பீங்கண்ணே?
ஒரே டயத்துக்கு 5 மாட்டுக்கு வச்சுருவோம்ண்ணா.
5 மாட்டு வச்சுருக்கேன்.
ம்.
5 தான் இப்போ கரைவில் இருக்குங்களா?
இல்லை இல்லை, எல்லா மாடும் ஒரு இந்த டப்பா 5 டப்பா இருக்குது.
சரிங்க.
ஒவ்வொன்றா சாப்பிட வச்சு தான் போடுவோம்.
ஆஹா. இப்போ நீங்கள் சொன்ன தீவனங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி பதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும் இல்லைங்களா?
தண்ணி பதம் இல்லை, நம்ம ஒரு மாவு பதமாக தான் ஃபுட்டு மாதிரி.
ஆ, ஒரு மாதிரி புட்டு மாதிரி இல்லைங்களா? சரிங்க.
அது எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள்.
ஆ, ஸோ இந்த அடர் தீவனம் சைலேஜ் இது மட்டும் தான் கொடுக்குறீங்க.
ம்.
சரிங்க. இப்போ இந்த மாடு எவ்வளோ கறவைகள் இருக்காங்க?
இந்த மாடு ஒரு நேரத்துக்கு 6 6 கறக்குது.
6 6 கறக்குறாங்க.
ஆமாம்.
இது சென மாடுங்களா?
இது சென மாடு.
சரிங்க. இவங்க ஹையஸ்ட் மில்கிங் கெப்பாசிட்டி எவ்வளோ?
3 மாதம்.
அதிகமாக எவ்வளோ பால் கறப்பாங்க?
இது ஒரு நேரத்துக்கு 12 லிட்டரு கறந்த மாடு.
12 லிட்டர் கறந்த மாடுங்க.
ம்.
இப்போ சனையாக இருக்காங்க.
ஒரு நாளைக்கு 24 கறந்த மாடு இது.
ஆஹா.
இப்போ வந்து செனையாக இருக்குது. 3 மாதம் செனையாக இருக்குது.
சரிங்க.
6 6 கறக்குது இப்போ.
6 6 கறக்குறாங்க.
ம்.
ஆஹா. அவங்க அந்தாண்ட இருக்கிறவங்க
அதில் நேரத்துக்கு 10 10க்கு மேலே கறக்கிற மாடு.
இப்போ 10 10 கறக்குறாங்களா?
ம்.
இப்போ 10 10 கறந்துட்டு இருக்காங்க.
இப்போ 10 10க்கு மேலே கறக்குது.
ஆஹா. கண்ணு போட்டு எத்தனை கண்ணு போட்டு 40 நாள் ஆகுது.
கன்று போட்டு 40 நாள் ஆகுது. ம்.
10 10 இப்போ கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தீவனம் வச்சு சாப்பிட்டாங்க இல்லைங்களா?
இந்த எப்படி சாப்பிட்ருக்காங்கன்னு பாருங்கள்.
ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. SM cattle feed இல்லைங்களா?
அதை டப்பாவை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ, டப்பாவில் கீழ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம், நம்ம கழுவவே தேவையில்லை. கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அது எப்படி க்ளீன் பண்ணுன்னு
ஆஹா. சரிங்க. மாடு வந்து மடியெல்லாம் பார்த்தா ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாதிரி தெரியலீங்களே.
தெரியாது.
ஆஹா.
ஆனால் மிஷினில் தான் கறக்கிறோம். நல்லா கறக்கும் மாடு, நல்லா கறக்குது.
மிஷின் தான் கறக்குறீங்க, நல்லா கறக்குறீங்க. ஆஹா. சரிங்க சரிங்க.
எல்லா மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு கொடுக்கும்போது தான் வயிறு எடுத்து ஒரு மாதிரி தெரியும். இது மாடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க.
உங்களுக்கு எந்த செரிமான கோளாறும் வராது.
ம் ம். சரிங்க
அது எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். அது சாப்பாடை எப்படி ஃபுல்லாக சாப்பிட்ருக்குன்னு பாருங்கள்.
சரிங்க சரிங்க. ஓகே.
அதனால் ஒன்று இந்த இப்போ அடுத்த மாட்டுக்கு கொடுக்குறேன் பாருங்கள்.
சரிங்க.
இவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள்.
ம். இவங்களும் சும்மா ஜம்முன்னு சாப்பிட்றாங்க. ஓகே ஓகே. நான் தானே போயிடுறேன். தானே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓ சரி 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 சரி. இவங்களுக்கு தீவனம் சேச்சா?
எதுண்ணே இது? இதோட கண்ணு அந்த அன்னைக்கு பாருங்க.
ம் ம்
90 நாள் ஆகுது இது.
ம். 90 நாள் ஆன கண்ணுக்குட்டி.
ஆமாம்.
ம்.
அந்த மேலே ஃபஸ்ட்டு ஃபீடு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாட்டோட கண்ணுக்குட்டி இது.
சரிங்க. ஆஹா.
இது 180 நாள், 6 மாதம் ஆகுது இது.
ம் ம். சரிங்க. நம்ம வந்து தீவனங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஸோ காலையில் எத்தனை மணிக்கு தீவனங்கள் வைப்பீங்க? சாயந்தரம் எத்தனை மணிக்கு தீவனங்கள் வைப்பீங்க? பால் கறக்கிறதுக்கு முன்னாடியா பின்னாடியா?
நாங்கள் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சோடனே மாடுகளெல்லாம் பால் கறக்கிறதுக்கு அசம்பிள் பண்ணிடுவோம்.
ம். சரிங்க
அப்போ பால் கறந்த உடனே 7, 7:30க்குள்ளே பால் கறந்து முடித்த உடனே தீவனம் வைக்க ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க. ம் ம்.
இந்த கலப்பு தீவனத்தை கலந்து வச்சுட்டு அப்படியே சைலேஜ் கொடுத்துருவோம்.
ஆ ம் ம்.
சைலேஜ் கொடுத்த கொஞ்ச நேரத்தில் மாடுகளெல்லாம் தண்ணிக்கு விட்டுட்டு வாட்டர் வாஷ் பண்ணி குளிப்பாட்டி கட்டிடுவோம் நிழல்ல.
சரிங்க. ம் ம்
அவ்வளோதான். சாயந்தரம் 4 மணி வரைக்கும் ரெஸ்ட்டில்.
ம் ம்
4 மணிக்கு மறுபடியும் இப்போ 4 மணி ஆச்சுங்க.
சரிங்க.
4 மணிக்கு இப்போ தீவனம் கொடுத்தோன்னே அப்படியே சைலேஜ் தீவனம் கொடுத்து 6 மணிக்கு பாலை 5:30 கிலோ பாலை கறக்க ஆரம்பிச்சிருவோம்.
ம். 5.5 கிலோ பால் கறந்துருவீங்க.
7 மணிக்குள்ளே எல்லாம் செட்டில் ஆயிரும்.
சரி, இப்போ வந்து 4 மணிக்கு அடர் தீவனம் கொடுத்துட்டீங்க இல்லைங்களா?
ம்.
ஸோ 4 மணிக்கு அடர் தீவனம் கொடுத்துட்டு இப்போ உடனே சைலேஜ் கொடுப்பீங்க.
சைலேஜ் கொடுத்துருவோம்.
ஸோ சைலேஜ் சாப்பிட்ட உடனே 5:30 மணி ஆகிடும். 5:30 மணிக்கு பால் கறந்துருவீங்க.
5 மணிக்கு இப்போ அப்படியே தண்ணி கூட்டோடனே பாலை கறக்கிறது தான்.
சரிங்க, ஓகே. ஒவ்வொரு மாட்டுக்கும் சைலேஜ் எத்தனை கிலோ கொடுப்பீங்க?
ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு 6 கிலோ சாப்பிடும்.
ஒரு நேரத்துக்கு 6 கிலோ.
6 கிலோ.
ஆஹா. ஸோ காலையில் 2 6 கிலோ, சாயந்தரம் 6 கிலோ.
சாயந்தரம் 6 கிலோ.
டோட்டலாக ஒரு நாளைக்கு வந்து 12 கிலோ கொடுக்குறீங்க.
12 கிலோ சாப்பிடும்.
ஆஹா. அதை தவிர்த்துட்டு வேறு ஏதாவது கொடுப்பீங்க?
மாடை பொறுத்து 12 கிலோ.
சரிங்க, இதை தவிர்த்துட்டு வேறு ஏதாவது கொடுப்பீங்களா?
அதை தவிர கோப்போர் போடுவோம்.
கோ4 பசுந்தீவனம் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
பசுந்தீவனம், வர தீவனம் கடலை கொடி இருக்குது.
ஆஹா. சரிங்க
அது ஒரு 2 கிலோ 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ அந்த ரேஞ்சுக்கு ரேஷியோவில்.
சரிங்க. ஆ சரிங்க. ஸோ மேஜர் நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சைலேஜும் அந்த SM cattle feed தான் இல்லைங்களா?
சைலேஜு, SM cattle feed, கோப்போர்.
ஆ சரிங்க. நம்ம கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பரன்னு நீங்கள் வீட்டில் அம்மா, தம்பி, பாட்டி எல்லாமே வந்து பரபரப்பரன்னு டக்கு டக்குனு வேலையை பிடிச்சிட்டீங்க.
ஆமாங்க
இப்போ நம்ம அடர்த்தீவனம் கொடுத்துருக்கோம், அதை தாண்டி இப்போ சைலேஜுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க
ஸோ சைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன் வந்து 7500 ரூபாய்க்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
அடர்த்தீவனம் வந்து ஒரு கிலோ என்ன விலை வருதுங்கண்ணே?
ஒரு கிலோ வந்து 30 ரூபா வருதுண்ணா.
30 ரூபா அடக்கம் வருதுங்க.
30 ரூபா.
SM cattle feed 8000 இல்லைங்களா?
ஆமாம்.
30 ரூபா அடக்கம் வருது.
ஆ ஆ
ஸோ இது ரெண்டுமே சைலேஜும் அடர்த்தீவனமும் பால் காசு இது இதெல்லாம் செலவு. ஒருவேளை வந்து பால் காசு வந்து மாட்டுக்கு, ஒருவேளை நம்ம வந்து நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
நமக்கு.
அது கரெக்டாக நிற்குதுங்களா?
ஆமாம். ம்.
நிற்குதுங்களா?
அது வந்து ஒரு நேரத்துக்கு வந்து 4 கிலோ போடுறோம்.
ம் ம்.
120 ரூபா அடை தீவனம்.
சரிங்க. ம்
இது வந்து ஒரு 8 ரூபா வச்சாலும் 6 கிலோ போடுறோம்.
ம் ம்.
இது 48 50 ரூபா ஆச்சு. 120 50 170 ரூபா.
சரிங்க
ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு கறக்குதுன்னா 250 ரூபா செலவு, 250 ரூபா மிச்சம் ஒரு மாட்டுக்கு.
சரிங்க சரிங்க. ம் ம். சரிங்க. இப்போ அடர்த்தீவனமும் சாப்பிட்டாங்க, சைலேஜுமே சாப்பிட்டாங்க. அடுத்து இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆஹா. இவங்க கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
இவங்க கண்ணு போட்டு இப்போ ஒரு 5 நாள் ஆகுதுண்ணா.
5 நாள் ஆகுதுங்க.
ஆமாம்.
இப்போ சீம்பால் எவ்வளோ கறந்தாங்க?
சீம்பாலுங்களா?
ஆ
இவங்க சீம்பால் ஒரு நேரத்துக்கு 5 லிட்ரு.
சீம்பால் 5 லிட்டருக்கு எவ்வளோ கறவை வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இவங்க வந்து இப்போ 2வது லாக்டேஷன்.
ரெண்டாம் ஈத்து எவ்வளோ கறவை, போன ஈத்து எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ வருவாங்க?
போன ஈத்து வந்து இவங்க வந்து 5 5 தான் கறந்தாங்க.
சரிங்க.
இப்போ அதோட கூடுதலாக கறக்கும்னு நான் எதிர்பார்க்கறேன். அந்த அதோட கண்ணுக்குட்டியை தேடிட்டு இருக்கு.
ஆஹா. முதல்ல வந்து அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம், டே ஏஞ்சி போங்கடா என் புள்ள அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரே ரகலை.
கொடுங்க.
ஆனால் இப்போ கடலைக்கொடி வச்சிருக்கீங்க.
ம்.
கடலைக்கொடி என்ன பர்பஸ்க்காக வச்சிருக்கீங்கண்ணே?
இது வந்து வர தீவனம் சாப்பிடணும்ண்ணா.
ஆஹா. அதான் வைக்கோல் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வைக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆஹா.
வைக்கோல் இல்லைன்னா சோளத்தட்டு இல்லைன்னா கடலை கொடி.
சரிங்க. ம் ம்.
அப்பப்போ சீசனுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கிறத வச்சுக்கிடுவோம்.
ஆஹா.
வைக்கோல் கிடைக்கிற டயத்தில் வைக்கோல், கடலை கொடி கிடைக்கிற இடத்துல டயத்தில் இப்போ போன மாதம் கடலை கொடி கிடச்சிச்சு.
சரிங்க. ம் ம். சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு.
ம் ம்.
சீசனுக்கு வர தீவனம் டெய்லியும் கொடுக்கணும்.
ஆஹா. ஸோ அந்த அந்த டைமுக்கு அந்தந்த சீசனுக்கு என்ன கிடைக்குதோ அதை கொடுத்துறீங்க.
என்ன கிடைக்குதோ அதை நம்ம கொடுத்துக்கலாம்.
ஆஹா.
நம்மகிட்ட என்ன தீவனம் இருக்கோ அது கொடுத்துக்கலாம்.
ம்.
ப்ளஸ் கோப்போர் ஒரு நாளைக்கு அது ஒரு இந்த மாடு 250 கிலோனா 25 கிலோ அதுக்கு தீவனம் கொடுக்கணும்.
ம். சரிங்க. ஆஹா.
அதில் பசுந்தீவனம் நிறையாவும்,
ஆஹா.
இந்த அடர் தீவனம் வந்து நம்ம அதுக்கு கறவைக்கு தகுந்த மாதிரி கறவைக்கு ஒரு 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 லிட்டர் பாலுக்கு 400 கிராம் ரேஷியோலையும்,
ம்.
பரகு தீவனம் உலர் தீவனம்னு சொல்லுவாங்களா, அந்த தட்டு சோளத்தட்டு அது மாதிரி அது ஒரு 5 கிலோ
ம். சரிங்க. ஸோ இப்படி எல்லாம் கலந்துக்கிட்டு தான் கொடுப்பீங்களே?
கலந்து தான் கொடுக்கணும். டெய்லி தினசரி அப்படி கொடுத்தா அதுக்கு சரியான முறையில் பால் கறவை வருது.
ம். சரிங்க. Okay okay. ஆனால் இப்போது நீங்கள் வந்து புதுசாக வாங்குறவங்க SM cattle feed வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க, நம்பகத்தன்மை தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. சும்மா ஜஸ்ட் நீங்கள் ஓரலாக சொல்கிறீங்களா இல்லை டேரெக்டாக போயிட்டு அந்த ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்களா?
நேரடியாக கம்பெனியில் நேரடியாக விசிட் பண்ணி பார்த்துருக்கோம்னா எல்லாமே அவங்க மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம நேரடியாக லைவாக பார்த்துட்டு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ. ம். ம்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்க.
ம்.
சரிங்க சரிங்க. இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா.